நேர்களுக்கு உற்சாக வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி சிறப்போடு செவ்வாய்க்கிழமை பொழுது சன்ரைஸின் இரவு செய்திகள், அதைத் தொடர்ந்து சந்தம் சிந்தும் சிறப்பு நிகழ்வின் 275வது பாகம் உறவுகளை சந்திக்க வானலை தொடும். அதுவரையில் நாம் இணைந்திருப்பது செய்திகள். இன்றைய செவ்வாய் செய்திகளை இணைத்து தர நம்மோடு செல்வி நித்யானந்தன் அவர்கள் வழமை போல தன் வழமை பணியை செவ்வாய் தினத்துக்காக எடுத்து வருகிறார். இணைத்து கொண்டு நாம் நிகழ்ச்சியோடு நகர்ந்து கொள்கிறோம். உற்சாக செய்தி வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான நிரந்தர மாவட்ட செயலாளர்களை உடனடியாக நியமிக்குமாறு கோரிய அவசர கடிதம் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்களால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் களம் நாளுக்கு நாள் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. உட்கட்சி மோதல்களும் இரகசிய காய் நகர்த்தல்களும் என்று பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் இலங்கை அரசியல் களம் நகர்கின்றது. இனிவரும் நாட்களில் இந்நிலை மேலும் தீவிரமடைய உள்ளதுடன் சர்வதேசத்தின் பார்வையும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நடவடிக்கை மீது நிலை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இந்தியாவின் புலனாய்வு துறையான ரோவின் முடிவு மற்றும் நகர்வில் தொடர்பில் இலங்கையின் புலனாய்வு செய்தியாளர் எம். நிலாம்டீன் விவரித்துள்ளார். மேலும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை கையாள்வதில் பலருக்கு திண்டாட்டமான நிலை காணப்படுகிறது என்று புலனாய்வு செய்தியாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். குவைத்தில் கைதான 24 இலங்கையர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். 24 இலங்கையர்களும் கடந்த 2ஆம் தேதி அந்நாட்டு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அக்கறையில் நாம் என்ற அமைப்பின் குவைத் கிளையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இசை நிகழ்ச்சியில் குறித்த இலங்கையர்கள் கைதானதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிய அனுமதியின்றி இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த குற்றச்சாட்டில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் இசைக்கலைஞர்களும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செருப்பு தைக்கும் தொழிலாளி அனுப்பி வைத்த காலணியை ராகுல் காந்தி மகிழ்ச்சியுடன் அணிந்து கொண்டுள்ளார். இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசம் சுல்தான்பூரில் வசிக்கும் காலணி தைக்கும் தொழிலாளி ராம் சைத் ஏழ்மையின் காரணமாக உதவி செய்ய வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு தகவல் தெரிவித்திருந்தார். வயநாட்டில் உயிரிழந்தவர்களின் அடையாளம் தெரியாதவர்களின் உடல் ஒரே இடத்தில் தகனம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு மாவட்டத்தில் உள்ள மலைப்பாங்கான பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் பலர் உயிரிழந்துள்ளனர். இதில் சிக்கி உயிரிழந்தவர்களின் தற்போதைய எண்ணிக்கையானது 380க்கு மேல் தாண்டியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பயணி ஒருவரின் தலைமுடியில் பேன் ஊர்ந்து செல்வதைக் கண்டு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்ட சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
பிரித்தானியா மன்னர் சார்லஸ் 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக பிரான்ஸ் சென்றிருந்தார். மன்னர் சார்ல்ஸ் பிரான்சுக்கு அரசுமுறை பயணமாக சென்றபோது அவருக்கு பிரம்மாண்டமான விருந்தொன்றை அளித்திருந்த பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் உணவுக்காக 1,65,000 யூரோக்கள், பானங்களுக்காக 40,000 யூரோக்கள் என 4,50,000 யூரோக்கள் செலவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செலவு கணக்கை விவரித்த பிரான்ஸ் ஆடிட் அலுவலகம் ஜனாதிபதி மெக்ரோன் இப்படி விருந்தினர்களுக்காக எக்கச்சக்கமாக செலவு செய்தால் பட்ஜெட்டில் இடிக்கும் என எச்சரிக்கவும் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மன்னர் சார்ல்ஸின் வருகையின் போது அவருக்கு அளித்த விருந்துக்கு பெருந்தொகை ஒன்று செலவிடப்பட்டதாக பிரான்சின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவுக்கு செல்ல வேண்டாம் என்று சில நாடுகள் தங்கள் குடிமக்களுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானியாவின் பல பகுதிகளில் வன்முறை வெடித்ததை குறித்த செய்திகள் வெளியாகுவதை தொடர்ந்து பிரித்தானியாவுக்கு செல்ல வேண்டாம் என சில நாடுகள் குடிமக்களை எச்சரித்துள்ளன. பிரித்தானியாவுக்கு பயணிப்பதற்காக எதிராக பயண எச்சரிக்கை விடுத்துள்ள முதல் நாடு மலேசியா. லண்டனில் இருக்கும் உயர் ஸ்தானியர்கள் மூலம் மலேசியா வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. ரஷ்ய பிராந்தியமான தைவாவில் காட்டுத்தீ காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர வலதுசாரிகளின் முன்னெடுக்கப்பட்டு வரும் கலவரங்களால் பிரித்தானியாவில் உள்நாட்டு போர் தவிர்க்க முடியாது என்று எலான் மஸ்க் கூறியுள்ள கருத்துக்கு பிரதமர் ஸ்டார்மர் தக்க பதிலடி அளித்துள்ளார். ஜெர்மனியில் 15 வயது சிறுவன் ஒருவனுக்கு சிறை தண்டனை விதிக்க நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. பலஸ்தீன நகரங்களின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. 30,000க்கு அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளார்கள். 90,000க்கு அதிகமான பேர் படுகாயம் அடைந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. அமெரிக்க உதவியுடன் இஸ்ரேல் இந்த கொலையை அரங்கேற்றியுள்ளதாக ஈரான் குற்றம் சுமத்தியுள்ளதுடன் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஈரான் எச்சரித்துள்ளது. சிறையில் இருந்த பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலிதா ஷியாவை விடுதலை செய்ய அந்நாட்டு ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். தொடர்வது விளையாட்டு செய்திகள். வங்காளதேச நாட்டின் நெருக்கடியான சூழல் நிலவுவதால் அங்கு மகளிர் T20 உலகக்கிண்ண தொடர் நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இலங்கை வீரர் வாண்டர்ஷே இந்திய அணிக்கு எதிராக 6 விக்கெட்டுகளை வீழ்த்திய பெருமை பெற்றுள்ளார். உலகளவில் அதிக ஒலிம்பிக் பதக்கங்களை வென்ற ஒருவருடைய சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகி இருக்கின்றன. 2024ஆம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் தொடர் பிரான்சில் நடைபெற்று வருகிற போதும் கடந்த மாத இறுதி வரையில் உலகளாவிய இந்நிகழ்வுக்கு விமர்சையாக ஆரம்பமாகியது. நவீன ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை பங்கேற்ற அனைத்து விளையாட்டு வீரர்களையும் அவர்களுடன் நம்ப முடியாத மரபுகள் இருக்கின்றன. மற்ற அனைவரையும் விட உயர்ந்த ஒரு தடகள வீரர் மைக்கேல் பெல்ப்ஸ் இருக்கின்றார். இவர் 28 ஒலிம்பிக் பதக்கங்களுடன் அவரை வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான ஒலிம்பியனாக்கி உறுதி செய்து வைத்துள்ளார். முன்னாள் அமெரிக்க நீச்சல் வீரரான மைக்கேல் பெல்ப்ஸ் 28 ஒலிம்பிக் பதக்கங்களை வென்றவர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி செல்வி நித்யானந்தன் அவர்களே. சிறப்போடு இன்று 576வது செய்தி பாகத்தை இணைத்து கொடுத்தீர்கள். தொடரும் பணிகள் சிறக்கட்டும். வரும் வாரத்தை தாண்டி விடுமுறைகள் இருக்கின்றன, கவனித்துக் கொண்டு செய்திகளை தொடர்வோம். இன்று உங்கள் செய்தி பணிக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.